Puthukottai மாவட்டம் நமண சமுத்திரம் பகுதியில் கடந்த 3 நாட்களாக மின்சாரம் பாதிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட நமண சமுத்திரம் அருகே உள்ள ஸ்ரீராம் நகர், கம்மஞ்சட்டி சத்திரம், கீழப்பட்டி புதுநகர், மேலப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் இந்த பகுதிக்கு மின்சாரம் வழங்கப்படும் டிரான்ஸ்பார்மர் கடந்த 5 நாட்களுக்கு முன்பு வெடித்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து மின்சார ஊழியர்கள் வேறொரு பழைய டிரான்ஸ்பார்மரை அந்த இடத்தில் வைத்துள்ளனர். அதன் பின் டிரான்ஸ்பார்மர் குறைவான மின்சாரமே தந்துள்ளது. இந்த குறைவான மின்சாரத்தால் வீட்டில் உள்ள மின்சாதன பொருட்கள் அனைத்தும் பழுதாகி உள்ளதாகவும் அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் குறைவான மின்சாரமும் வராமல் தடுக்கப்பட்டதால் அடுத்த 3 தினங்களாக மின்சாரம் இல்லாமல் பொதுமக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். இதனால் வேலைக்கு செல்பவர்களும் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளும் செல்ல முடியாமல் வெறும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். இது தொடர்பாக பலமுறை மின்சாரத்தை அதிகாரியிடம் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் புதுக்கோட்டை மதுரை தேசிய நெடுஞ்சாலை என நமண சமுத்திர பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து அப்பகுதிக்கு வந்த நமண சமுத்திர காவல்துறையினர் மற்றும் மின்சாரத்துறை அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு முறையாக மின்சாரம் வழங்கப்படும் என தெரிவித்ததை அடுத்து சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு சென்றனர்.
ஆமா, அவங்க வீட்டுல.